ஹாய் எவ்ரிஒன், எல்லாருக்கும் வணக்கம். Automation Testing Tamil சேனலில் உங்களை எல்லாத்தையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சாஃப்ட்வேர் டெஸ்டிங்கோட டைப்ஸ். சாஃப்ட்வேர் டெஸ்டிங்கோட டைப்ஸ் இப்போ நான் நார்மலாக எல்லாத்துக்கிட்டையும் கேட்டேன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, Manual Testing, Automation Testing அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் Manual Testing, Automation Testing ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா டைப்ஸ் கிடையாது, அது ஒரு எக்ஸிக்யூஷன். மேனுவலாக எக்ஸிக்யூட் பண்ணுறீங்க, ஆட்டோமேஷனாக எக்ஸிக்யூட் பண்ணுறீங்க, ஆட்டோமேட்டிக்காக அது நடக்குது. ஸோ அது ரெண்டுமே எக்ஸிக்யூஷன் தான். இப்போ டைப்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா அதில் நிறையா டைப்ஸ் இருக்குது. ஸோ ஃபங்க்ஷனல் டெஸ்டிங் இருக்கும், நான் ஃபங்க்ஷனல் டெஸ்டிங் இருக்கும், இந்த மாதிரி maintenance testing, white box testing, இந்த மாதிரி நிறையா இருக்கும். ஸோ உங்களுக்கு இன்டர்வியூ டைமில் பார்த்தீங்கன்னா இதில் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டெஸ்டிங் இருக்கும். இதை பற்றி தனித்தனியாக கேட்பாங்க. இந்த மாதிரி ரெக்ரெஷன் டெஸ்டிங்னா என்ன, ஸ்டாட்டிக் டெஸ்டிங்னா என்ன, ஆல்ஃபானா என்ன, பீட்டானா என்ன, காமானா என்ன, அந்த மாதிரி நிறையா கேட்பாங்க. அட்ஹாக் டெஸ்டிங், அந்த மாதிரி நிறையா நிறையா டெஸ்டிங், விதவிதமான டெஸ்டிங் இருக்குது. ஸோ இதில் வந்து சில டைப்ஸ் ஆஃப் டெஸ்டிங் இருக்குது. அதை பற்றி நான் இப்போ சொல்கிறேன். ஸோ என்னென்ன டைப் ஆஃப் டெஸ்டிங் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, functional testing, non functional testing இருக்கும், மெயின்டெனன்ஸ் டெஸ்டிங் இருக்கும், ஒயிட் பாக்ஸ் டெஸ்டிங் இருக்கும். ஸோ இந்த ஃபங்க்ஷனல் டெஸ்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா unit testing, integration testing, system testing, smoke testing, sanity testing and regression testing, இந்த மாதிரி டைப்ஸ் இருக்கும். ஸோ யூனிட் டெஸ்டிங்னா என்னென்னா, டெவலப்பர்ஸ் வந்துட்டு செக் பண்ணுவாங்க அவங்களோட கோடில் வந்துட்டு ஏதாச்சும் ஒரு எரர் இருக்கா, அது வந்துட்டு யூனிட் டெஸ்டிங் ஃபஸ்ட்டே டெவலப்பர்ஸ் பண்ணுவாங்க. அதுதான் யூனிட் டெஸ்டிங்னு சொல்கிறது. அண்ட் இன்டகிரேஷன் டெஸ்டிங்னா ரெண்டு சிஸ்டமை வந்து நம்ம இன்டகிரேட் பண்ணி ஒன்றா டெஸ்ட் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம இப்போது அமேசான் எடுத்துக்கிட்டோன்னு வைங்களேன். இப்போது பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேறு தேர்ட் பார்ட்டி யூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ எஸ்பிஐயோடதெல்லாம் இன்டகிரேட் ஆகிருக்கும். ஸோ அந்த டைமில் அமேசானோட ஏபிஐ அவங்களோட இதுவும் வந்து எப்படி கரெக்டாக ஒர்க் ஆகுது இன்டகிரேட் பண்ணி டெஸ்ட் பண்ண போகிறோம். அதுதான் integration testing. And system integration testing, system testing இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு complete end to end flow வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி முடிச்சிருவோம். இதுதான் வந்து சிஸ்டம் டெஸ்டிங். சிஸ்டம் டெஸ்டிங்கில் வந்து எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம்னா, இப்போ அமேசான் போகிறோம், லாகின் பண்ணுறீங்க, அப்புறம் ஒரு ப்ராடக்ட்டை சர்ச் பாரில் சர்ச் பண்ணுறோம், அதை கிளிக் பண்ணுறோம், உள்ளே போயிட்டு ஆட் டு கார்ட் கொடுக்குறோம். ஆட் டு கார்ட் கொடுத்த பேஜில் மறுபடியும் ஆட் டு கார்ட் போயிட்டு பிளேஸ் அன் ஆர்டர் கொடுத்து அந்த ஆர்டரை பிளேஸ் பண்ணி முடிச்சிடுறீங்க. இது ஒரு கம்ப்ளீட் ஃப்ளோ. இதுதான் வந்து நம்ம சிஸ்டம் டெஸ்டிங் அப்படின்னு சொல்கிறோம். ஸ்மோக் டெஸ்டிங். ஸ்மோக் டெஸ்டிங்கிறது என்னென்னா ஜீரோ டே டெஸ்டிங்னு சொல்லுவோம். ஸ்மோக் டெஸ்டிங் எப்போ பண்ணுவோம்னா, இப்போ ஒரு பில்டு நடக்கும். ஸோ நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேபிளான ஒரு பில்டு இருக்கும். அதில் வந்து ஒரு ரெக்குயர்மெண்ட் சேஞ்சஸ் வருதுன்னு வைங்களேன். அந்த டைமில் டெவலப்பர்ஸ் அந்த ரெக்குயர்மெண்ட்டை டெவலப் பண்ணி நம்மளோட QA என்விரான்மெண்ட்டுக்கு வந்து அந்த சேஞ்சஸை புஷ் பண்ணுவாங்க. அப்போது நம்ம வந்து ஒரு பில்டு எடுப்போம். அந்த பில்டு எடுத்ததுக்கப்புறம் அந்த பில்டு வந்து ஸ்டேபிளாக இருக்கா, லாகின் பண்ண முடியுதா, பேஜ் எல்லாம் ரெஃப்ரெஷ் ஆகுதான்னு சின்ன சின்ன லைக் மெயினான ஃபங்க்ஷனாலிட்டி வைஸ் செக் பண்ணுவோம். லைக் ஹை லெவலில் சும்மா செக் பண்ணுவோம். அதுதான் வந்து ஸ்மோக் டெஸ்டிங். ஓகேங்களா? Sanity testing. Sanity டெஸ்டிங்கிறது என்னென்னா core functionality of the application நம்ம செக் பண்ணுவோம். ஒரு அப்ளிகேஷனோட கோர் என்ன? இப்போ அமேசான் எடுத்துக்கிட்டீங்க, அதோட கோர் என்ன? ஒரு ப்ராடக்டை சர்ச் பண்ணுறோம், ஆட் டு கார்ட் பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் தான் ஒரு கோர். ஸோ சானிட்டிங்கும் போது அந்த மாதிரி இதெல்லாம் வரும். And regression testing. Regression testing நம்ம எப்போ பண்ணுவோம்னா, இப்போ வந்து எல்லா டெஸ்டிங்குமே நமக்கு ப்ராப்பராக முடிஞ்சிருச்சு. லைக் எல்லா டிக்கெட்ஸுமே நம்ம வந்துட்டு ப்ராப்பராக டெஸ்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து இப்போ எப்படி இருக்குன்னா, டெவலப்பர்ஸ் செக் பண்ணுறதுக்கு டெவ் என்விரான்மெண்ட் இருக்கும். QAக்கு அடுத்து QAக்கு நம்ம டெஸ்ட் பண்ணுறது QA environment. Next வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜிங் என்விரான்மெண்ட் இருக்கும். அந்த ஸ்டேஜிங் என்விரான்மெண்ட்டில் தான் வந்து நம்ம இங்கே டெஸ்ட் பண்ண எல்லா டிக்கெட்ஸையும் வந்து அப்ரூவ் பண்ணிடுவோம். எல்லா டிக்கெட்ஸும் ஒர்க் ஆனதுக்கப்புறம் எல்லா சேஞ்சஸுமே ஸ்டேஜிங்கில் போயிடும். அப்போ என்ன பண்ணுவோம்னா, நியூவாக வந்திருக்கிற டிக்கெட்ஸ், நியூவாக வந்திருக்கிற ரெக்குயர்மெண்ட் சேஞ்சஸ் வந்து எக்ஸிஸ்டிங்காக இருக்கிறத வந்துட்டு அஃபெக்ட் பண்ணியிருக்கக்கூடாது. ஓகேங்களா? அதுதான் வந்து ரெக்ரெஷன் டெஸ்டிங். எக்ஸாம்பிளுக்கு இப்போது ஒரு வெப்சைட்டில் நம்ம ஒரு சேஞ்ச் பண்ணுறோம். ஓகேங்களா? இப்போ அமேசானே நம்ம எடுத்துக்குவோம். இப்போ வந்து ஆட் டு கார்ட் பட்டன் இருக்குது. ஓகேங்களா? ஆட் டு கார்ட் பட்டன் பக்கத்துலேயே இன்னொரு பட்டன் நம்ம வந்து ஆட் பண்ணுறோம். ஓகேங்களா? இப்போது நியூவாக ஆட் பண்ணுற அந்த பட்டன்னால வந்துட்டு அதோட ஃபங்க்ஷனாலிட்டி மாறி இருக்கக்கூடாது. ஆட் டு கார்ட் கொடுத்தா ஆட் டு கார்ட் தான் போகணும். திடீர்னு அது வந்து பைனோவுக்கு போயிடக்கூடாது, இல்லை அலைன்மெண்ட் சேஞ்ச் ஆகிடக்கூடாது. ஸோ அதை வந்துட்டு எக்ஸிஸ்டிங்காக இருக்கிற ஃபங்க்ஷனாலிட்டி வந்து நியூவாக நம்ம அப்டேட் பண்ணுற சேஞ்சஸ்னால ப்ரோக் ஆகிருக்கூடாது. அதனால தான் ரெக்ரெஷன் டெஸ்டிங் வந்து நம்ம பண்ணுறோம். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து ஃபங்க்ஷனாலிட்டி வைஸ் சேஞ்சஸ். இன்னுமே நிறையா இருக்குது. ஸ்டாட்டிக் டெஸ்டிங் சொல்லுவோம், exploratory testing, ad hoc testing, அந்த மாதிரி நிறையா டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் டெஸ்டிங் இருக்குது. நான் ஒன்று ஒன்றா வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் என்னென்ன டெஸ்டிங்னு தனித்தனியாக எல்லாத்துக்கும் ஒரு ஷார்ட்ஸ் ஆர் வீடியோஸ் இல்லை 3 3 டெஸ்டிங்கை கம்பைன் பண்ணி அந்த மாதிரி நான் வீடியோ போடுறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபங்க்ஷனல். ஃபங்க்ஷனலுங்கிறது என்னென்னா ஃபங்க்ஷனாலிட்டி வைஸ் செக் பண்ணுறது ஃபங்க்ஷனல் டெஸ்டிங். நான் ஃபங்க்ஷனலுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லைக் லோட் டெஸ்டிங் வரும், stress testing, spike testing, endurance testing அந்த மாதிரி வரும். இப்போது பெர்ஃபார்மன்ஸ் டெஸ்டிங்னு எதுனா லோட் டெஸ்டிங் தான் மெயினாக பண்ணுவோம். எப்படி பண்ணுவோம்னா ஜேமீட்டர் யூஸ் பண்ணி. இப்போ வந்து ஜேமீட்டரில் என்ன பண்ணுவோம்னா ரியல் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அமேசானில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய யூசர்ஸ் பார்த்தீங்கன்னா கீப் ஆன் லைக் லாகின் பண்ணிட்டு இருப்பாங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. வேர்ல்டு ஃபுல்லாக அமேசான் ஃபேமஸ்ங்காட்டி எல்லாரும் இப்போ அட்லீஸ்ட் இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற டைம் கூட யாராச்சும் ஒருத்தர் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்க டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்துட்டு ஒரே ஒரு அந்த சர்வரில் போயிட்டு நிறைய யூசர்ஸ் அப்படியே ஹிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம டெஸ்ட் பண்ணணும். அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா டிபி வந்து ஸ்பைக் ஆகாமல் இருக்கா, டேட்டாபேஸ் வந்துட்டு ஸ்பைக் ஆகாமல் இருக்கா, அப்ளிகேஷன் கிராஷ் ஆகாமல் இருக்கா அந்த யூசர்ஸில் வரும்போது. ஸோ அதை வந்து நம்ம டெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் டெஸ்டிங் பண்ணுவோம். அதை எதில் வச்சு பண்ணுவோம்னா ஜேமீட்டர் வச்சு பண்ணுவோம். லோட் டெஸ்டிங்னா வந்து இப்போ ஒரு 1000 யூசர்ஸ் வந்து சேம் டைமில் வந்து ஹிட் பண்ணுறோம், அந்த டைமில் ஸ்ட்ரெஸ் டெஸ்டிங் பண்ணுவோம். ஸ்பைக் டிபி ஸ்பைக் என்ன ஆகுது அந்த மாதிரி வந்துட்டு செக் பண்ணுவோம். இதெல்லாம் பெர்ஃபார்மன்ஸ் டெஸ்டிங்கில் வரும். And security testing. Security testing வந்து பார்த்தீங்கன்னா லைக் ஹேக்கர்ஸ் எல்லாம் வந்துட்டு சைபர் செக்யூரிட்டி ரிலேட்டட் திங்ஸாக வரும் இதெல்லாம்.
And usability testing இது எல்லாத்தையும் பற்றி நான் தனித்தனியாக வீடியோ போடுறேன். அண்ட் மெயின்டெனன்ஸ் டெஸ்டிங் என்னென்னா, இது ரெக்ரெஷன் டெஸ்டிங் நான் இப்போ சொன்னதான். கன்ஃபர்மேஷன் டெஸ்டிங் வந்துட்டு ரீடெஸ்டிங்னு சொல்லலாம். லைக் ஆல்ரெடி ஒரு பக் ரைஸ் பண்ணியிருக்கோம், டெவலப்பர் ஃபிக்ஸ் பண்ணி அதை வந்துட்டு நான் மறுபடியும் நான் ரீடெஸ்ட் பண்ணுறேன், அந்த டைமில் வந்துட்டு கன்ஃபர்மேஷன் டெஸ்டிங் சொல்லலாம். கம்பேட்டபிலிட்டி டெஸ்டிங்னா இப்போ நம்ம வந்துட்டு இப்போது எப்படி சொல்கிறது, இப்போ வந்து நம்ம க்ரோமில் தான் வந்து மோஸ்ட்டாக எல்லாத்தையுமே டெஸ்ட் பண்ணிட்டு இருப்போம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் ஃபயர்ஃபாக்ஸில் பிரேக் ஆகலாம், வெப்கிட் இருக்கும் அந்த ப்ரௌசரில் பிரேக் ஆகலாம், இல்லை ஒபேரா, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ரௌசர்ஸ் இருக்கும். எட்ஜு, இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரரு, அந்த மாதிரி நிறையா இருக்கும். ஸோ அந்தந்த ப்ரௌசரில் வந்து எல்லாத்துலேயுமே நம்ம வந்து டெஸ்ட் பண்ணணும். அது வந்துட்டு கம்பேட்டபிலிட்டி டெஸ்டிங்னு சொல்லுவாங்க. ஒயிட் பாக்ஸ் டெஸ்டிங்னு பார்த்தீங்கன்னா பாத்து, லூப்பு, கண்டிஷன் இது எல்லாமே வந்து டெவலப்பர்ஸ் வந்து பண்ணுற டெஸ்டிங் தான் இதெல்லாம். இந்த டெஸ்டிங் ஒயிட் பாக்ஸ் டெஸ்டிங். இதில் வந்துட்டு பிளாக் பாக்ஸ் டெஸ்டிங் இருக்குது, அதெல்லாம் டெஸ்டர்ஸ் தான் பண்ணுவோம். அது எல்லாமே இந்த டெஸ்டிங் எல்லாமே இன்க்ளூட் ஆயிரும் அதில். கிரே பாக்ஸ் டெஸ்டிங் வந்துட்டு பார்த்தீங்கன்னா like both developers and QA பண்ணுவாங்க. அதாவது white box testing plus black box testing. And yeah, இவ்வளோ தான் வந்து டெஸ்டிங்கில் இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு வந்துட்டு இது ஜஸ்ட் டைப் சொன்னேன். நான் இதை பற்றி லைக் ஒன்று ஒன்று தனித்தனியாக என்னென்ன அப்படின்னு நான் வந்துட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஒரு ஒரு ஷார்ட்ஸ் ஆர் வீடியோ அந்த மாதிரி போட்டோம். Thank you. So subscribe பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் கேளுங்க. நான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருந்தாலும் ரொம்ப லைக் நானும் இப்போ தான் நியூவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியாது. ஸோ நீங்கள் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் கொஞ்சம் ஸ்லோவாக போகணும், இல்லை இன்டெப்த்தாக சொல்லணும், மெதுவாக நிறுத்தி பேசணும், ஏதாச்சும் டாப்பிக்கே எக்ஸ்பிளைன் ஃபுல்லாக பண்ணாமல் விட்டுருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள், நான் வந்து என்னை கரெக்ட் பண்ணிக்கிறேன். Okay, thank you.